தக்காளி இந்த பப்பாளி பசங்களை என்ன பண்ணலான்னு மட்டும் சொல்லுங்கள். நீங்களே கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு? கண்டிஷனாக சொல்லியிருக்கு. இங்கே பாருங்கடா, இந்த ஓட்டு போடுற அன்னைக்கு, எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு எவனையாச்சும் ஆஃபீஸில் பிடிச்சி வச்சுக்கிட்டு அவனை இம்சை பண்ணீங்க, அப்புறம் உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிப்படுவேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்களுக்கு லீவு கொடுத்து எங்கெங்கே போகணும்னு நினைக்கிறாங்களோ அனுப்பிவிடுங்க. முடிஞ்சால் டிக்கெட்டை வாங்கி அந்த காசையும் சேர்த்து கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்டு ஒரு ஆர்டரை போட்டுச்சு. ஏன் போட்டுச்சு? எல்லாரும் ஓட்டு போடணும், இந்தியாவோட உண்மையான நிலைமை என்ன அப்படின்றது அப்போத்தான் தெரியும். எப்போ பார்த்தாலும் எழுபது எண்பதுன்னே வருது. அந்த ஒரு தொண்ணூறுக்கு மேலே ஒரு பையன் இந்தியா இது வரைக்கும் மார்க்கே எடுத்தது கிடையாது. அந்த தொண்ணூறுன்றதை இந்தியா கண்ணில் பார்த்ததே கிடையாது. அப்படின்றதுனால கவர்மெண்ட்டு எல்லாருக்கும் ஸ்ட்ரிக்டாகவே ஆர்டர் போட்டிருக்கு. கம்பெனிக்காரங்களும் நமக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, கவர்மெண்ட்டுக்கு பயப்படுவாங்கல்ல, அவங்களும் லீவை எடுத்துக்கங்கப்பான்ட்டாங்க. நாங்கள் ஒன்றும் கேட்க மாட்டோம், சம்பளத்தை பிடிக்க மாட்டோம், எடுத்துக்கங்க. அதையும் மீறி வெளியில் அப்படி சொல்லிவிட்டு உள்ளுக்குள்ளே ஒவ்வொருத்தனுக்கும் குரூப்பில் உட்காந்து எவனாச்சும் போனீங்க அப்படின்னு சொல்கிற கம்பெனியும் இருக்குன்னு வைங்களேன். அந்த கம்பெனியை விட்டு தள்ளுங்க, அதை விட்டுருங்க. ஆனால் லீவு கொடுத்தான் பார்த்தீங்களா, அவன் கம்பெனியும் இழிச்ச வாயனாக்கிட்டு கவர்மெண்ட்டையும் இழிச்ச வாயனாக்கிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு போகிறாங்களாம். ஆயா அதாவது போயிட்டு அந்த ஓட்டோ போடுங்கடா அப்படின்னா ஆல் டிக்கெட்டு ஹாலிடே மாதிரி கிளம்பிட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வேறு வருதுன்னு நினைக்கிறேன். பத்தொம்போதாம் தேதி வெள்ளிக்கிழமை, வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் மூணு நாள் ஃபுல் என்ஜாய்மெண்ட். ட்ரிப்பு தான், பிளானிங் தான், ஒரே மெமரிஸ் தான். கிளம்பிட்டாங்களா ஊட்டிக்கு கொடைக்கானலுக்கு. ரூமெல்லாம் பயங்கரமாக புக் ஆகிடுச்சா சார். அங்கே இன்னும் எந்தெந்த இடங்களில் புக் ஆகிருக்கு, எங்கெங்கே பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப ஹாயாக கிளம்பிட்டாங்க. இந்த லீவு கொடுத்தவங்க எல்லாம் தயவு செய்து ஊருக்கு போய் ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுத்து அந்த ஓட்டர் கார்டை பார்த்து மை வைக்கிறத முதற்கொண்டு அந்த பையன் பின்னாடி க்ரௌடோட காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலரை போட்டுருங்க. யார் யாரெல்லாம் லீவு கொடுத்தீங்களோ இவங்கெல்லாம் கிளம்பிட்டு பேச, எதுக்குடா உங்களுக்கு லீவு கொடுத்தாங்க, இவங்களுக்கு என்ன பண்ணலாம் சார்? இந்த பயலுக இதுக்குள்ளேயே உட்காந்து அதுக்கப்புறம் உட்காந்து ஆயிரத்தெட்டு பேசுவாங்க. அதை ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி உட்காந்து ஊரை அப்படியே பிரித்து மேய்வாங்கன்னு வைங்களேன், ஊறி போய் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் ரிசல்ட்டு வர்ற அன்னைக்கு அன்னைக்கு உட்காந்து பயங்கரமாக பேசுவாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஓட்டு போடுற அன்னைக்கு மட்டும் ஆள் வெளியிலேயே வரமாட்டான். ஏன் ஊருக்குள்ளேயே இருக்க மாட்டான். கிளம்பி எங்கே இவங்களை என்ன சார் பண்ணலாம்? இவங்களை கஷ்டப்படுறாங்க, போக முடியலன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு இவங்களுக்காக லீவ் வாங்கி கொடுக்குது, பர்மிஷன் வாங்கி கொடுக்குது, லெட்டர்லாம் எழுதி கொடுத்துருக்கு, சர்க்குலர்லாம் அனுப்பிச்சிருக்கு. ஆனால் இந்த பயலுக ஆட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. எல்லாம் போய் பாருங்க சார், ஊட்டி இந்த இந்த பெரிய பெரிய ஏரியாக்கெல்லாம் போய் பாருங்க, அவன் ஃபேமிலியோடு தெரியும். அவன் மட்டும் போனால் பரவாயில்ல, மொத்த ஃபேமிலியையும் கூட்டி போயிடுறாங்களாம்.
அதுக்கப்புறம் உட்காந்துட்டு எல்லாரையும் வந்து பேச வேண்டியது, ஐயோ இப்படி ஆகிப்போச்சு, ஏ இங்கே பாருங்கள் இந்த நாட்டில் எப்போ தான் சனநாயகம் வரப்போகுது. நாயை முதல்ல நீ போய் ஓட்டு போடு நாயை, அதுக்கப்புறம் மற்ற நியாயத்தையெல்லாம் நீ பேசலாம் நாயை. அந்த நியாயத்தை பேசுறதுக்கு ஓட்டு போடாத எந்த நாய்க்கும் உரிமை கிடையாது நாயை. ஆ உங்களுக்கு தெரிஞ்சு எவனாச்சும் அப்படி போனான்னா போட்டு கொடுத்துருங்க, இல்லை போலீஸை கம்ப்ளைண்ட்டே பண்ணிடுங்கன்ற.